இணைய நாளிதழ் வாசகர்களுக்காகவும் நவமணி பத்திரிகை சார்பாகவும் எனது சலாத்தினை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். முக்கியமான ஒரு பிரச்சினை, அதாவது கடந்த இரவு ஹிரு தனியார் தொலைக்காட்சியில் கௌரவ வர்த்தக வாணிபத்துறை அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களுக்கும் முக்கியமான நாட்டில் உள்ள தேரர் ஒருவருக்கும் இடையிலான விவாதம் இடம்பெற்றது. அந்த விவாதத்தில் அதே கட்சியைச் சார்ந்த பிரதி அமைச்சர் அமீர் அலி அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாவலடி புனானை எல்லை வீதிகளில் முஸ்லீம்களுக்கு, அதாவது அவருடைய சமூகத்தைச் சார்ந்த முஸ்லீம்களுக்கு சட்ட ரீதியற்ற முறையில் காணிகளை பிடித்து கொடுப்பதாக ஒரு குற்றம், பாரதூரமான ஒரு குற்றத்தை தேரர் அவர்கள் சுமத்தினார். இது சம்பந்தமாக இன்று இதன் உண்மை நிலை அறிந்து கொள்வதற்காக கௌரவ பிரதி அமைச்சர் MSS Ameer Ali அவர்களை சந்திக்கின்றேன். அது தொடர்பான பல கேள்விகளையும் கடந்த இரவு இடம்பெற்ற அந்த ரிசாட் பதியுதீன் அவர்களுக்கும் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களுக்கும் தேரருக்கும் இடைப்பட்ட விவாதம் சம்பந்தமான சில கேள்விகளையும் அமைச்சர் அவர்களிடம் நவமணி பத்திரிகைக்காகவும் இணைய நாளிதழ் சார்பாகவும் தொடுக்கின்றேன். கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, நேற்று நடைபெற்ற முக்கியமான விவாதம் ஒன்றில், அதாவது தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றில் வர்த்தக வாணிபத்துறை அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களுக்கும் முக்கியமான நாட்டில் பௌத்த பிக்குவுக்கும் இடையிலான ஒரு விவாதம் ஒன்றில் உங்களுடைய பேர் பரவலாக பேசப்பட்டது. அதாவது 2 தினங்களுக்கு முன்னர் மட்டக்களப்பு நாவலடி புனானை பிரதேசத்தில் அத்துமீறி உங்களுடைய ஆதரவாளர்களுக்கு நீங்கள் காணி பிடிப்பதாகவும் அதனை பாதுகாப்பு படையினரை வைத்து துரத்தி அடித்ததாகவும் ஒரு தேரர் உங்கள் மீது குற்றம் சாட்டினார். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன?
2-3 நாட்களுக்கு முன்பு எனது பிரதேசத்திலே, அந்த பிரதேசத்திலே இருக்கிற தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒன்றிணைந்து காணிகளை பிடித்ததாகவும், சட்டவிரோதமாக அரச காணிகளை பிடித்ததாகவும், அது சம்பந்தமாக பிழையான தகவல்களை ஊடகங்களுக்கு சில மாவட்டத்திலே இருக்கிற முன்னாள் அரசியல் தலைவர்களும் சில தேரர்களும் இது சம்பந்தமாக முன்னுக்கு பின்னான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு முன்னாள் அரசியல்வாதி சொல்கிறார், ஒரு பிரதி அமைச்சர் இதுக்கு பின்புலமாக நின்று செய்தார் என்று அவர் சொல்கிறார். ஆனால் அந்த தினம் இலத்திரனியல் ஊடகங்களிலே மிகவும் தெளிவாக தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் இளைஞர்களும் நின்று அவர்கள் சொல்கிறார்கள், நாங்களாகவே விரும்பி இந்த காணிகளை பிடிக்கிறோம் என்று அவர்கள் சொன்ன விடயம் அந்த தமிழ் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் போனது என்பது எனக்கு மிகவும் கவலையான விடயம். அவருக்கு கடந்த காலத்திலே அவருடைய பார்வை கோளாறு இருப்பது எனக்கு ஒரு சற்று தெரியும். ஆனால் கேள்வி ஞானமும் அவர் இல்லாமல் போய்விட்டாரே என்பது எனக்கு கவலையான விடயமாக இவ்விடத்திலே சொல்ல வேண்டும். இது யார் செய்தாலும் சட்டவிரோதமான நீதிக்கு புறம்பான விடயம் என்பதை நான் மிகவும் தெளிவாக சொல்கிறேன். இந்த விடயத்திலே நேரடியாக ஜனாதிபதி அவர்களோடு நான் பேசி இது விடயமாக நான் அவரோடு கதைத்திருக்கிறேன். அதுபோன்று மாவட்ட அரசாங்க அதிபர், போலீசார் அவர்களோடும் இது விடயமாக நான் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறேன். நேற்றைய தினம் எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ரிஷாட் பத்ருதீன் அவர்களுடைய விவாதம் ஒரு இலத்திரனியல் ஊடகத்திலே, அதுவும் ஹிரு டிவியிலே இருப்பதாக இருந்தது. இதனை மலினப்படுத்த வேண்டும் என்பதற்காக, தலைவர் வருகிற அந்த விவாதத்தை மலினப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதே நிறுவனம் உடனடியாக வெளி மாவட்டத்திலே இருக்கிற ஒரு தேரரை அங்கு அனுப்பி அதிலே அமீர் அலி அவர்கள் தான் பிடிக்கச் சொன்னார் என்று சொல்ல வைத்து அதை உடனடியாக ஒரு செய்தியாக அவர்கள் வெளியிட்டு அதன் பின்புதான் இந்த விவாதத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது அங்கு நடக்கின்ற பொழுது நான் அந்த ஹிரு தலைமையகத்திலே இருந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் எதிர்பார்க்கவில்லை நானும் அங்கு இந்த விவாதத்துக்கு கூடவே எங்களுடைய தலைவரோடு செல்லுவேன் என்று அவர்கள் நினைக்கவில்லை. நான் ஏற்கனவே போயிருந்தது பொழுது அவர்கள் எல்லோருமே சங்கடப்பட்டு போனார்கள். எனவே அந்த சங்கடம் எனக்கு தெரிந்தது. இதை திட்டமிட்டு இவர்கள் செய்கிறார்கள் என்கிற ஒரு ஊடக வஞ்சகம் இதிலே நான் அறிந்து கொண்டேன். இருந்தாலும் இது தொடர்பிலே நான் அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஏனென்று சொன்னால், சட்டவிரோதம் என்று சொன்னால், பிழை என்று சொன்னால் அது நானாக இருக்கலாம், எனது பிரதேசத்தில் இருக்கிற வாக்காளராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பிழை என்றால் பிழை என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இதனால் தான் நான் அவர்களோடு சென்று காணி பிடித்து கொடுக்கிற அல்லது அந்த வேலை திட்டங்களை இதிலே எனக்கும் நான் சம்பந்தப்பட்டுக் கொள்ளவும் இல்லை, சம்பந்தப்படவும் நான் விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் இது சட்டத்துக்கு மிகவும் புறம்பான ஒரு விடயம். இதை செய்தார்கள் என்கிற விடயத்தை தமிழ் இலத்திரனியல் ஊடகங்கள் மிகவும் தெளிவாக கருத்து வெளியிட்டிருந்தது. தமிழ் மக்களும் இருந்திருக்கிறார்கள், முஸ்லிம் மக்களும் இருந்திருக்கிறார்கள். யாருமே வழிகாட்டல் செய்யப்படவில்லை. தாமாக சென்று அவர்கள் செய்த விடயத்தை தமிழ் ஊடகங்கள் மிகவும் தெளிவாக நியாய மனதோடு அவர்கள் நடந்து கொண்டார்கள். எனவே நான் அவர்களை இந்த இடத்திலே பாராட்ட வேண்டும். இந்த விடயம் யார் காணி பிடித்தாலும் அதிலே பிழை என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய பிரச்சனை மட்டக்களப்பு மாவட்டத்திலே காணி பிடிக்கிற பிரச்சனை அல்ல. இரண்டு சமூகங்களுக்கிடையிலும் நீண்ட காலமாக இருந்து வருகிற எல்லை ரீதியான பிணக்குகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பே அன்றி, காணி எடுப்பது, கொடுப்பது, பிடிப்பது, பிரிப்பது எல்லாம் அரசு அதிகாரிகளும் அரசு மட்டத்தோடும் செயல்படுகிற விடயம் அல்ல. இலங்கையில எந்த அரசியல்வாதிகளுக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. இது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிந்திருக்காமல் விட்டால் அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. பலவந்தமாகத்தான் அவர்கள் போய் குடியிருக்கிறார்கள் என்றாலும் எவ்வளவு காலத்துக்கு அவர்களுக்கு குடியிருக்க முடியும்? அப்படி சட்டப்படியாக இருக்க முடியாது. அதுக்குரிய அரசாங்க சட்டங்கள் இருக்கிறது. அவர்களை வெளியேற்றுவதற்கு நீதிமன்றம், போலீசார் இருக்கிறார்கள். எனவே இது எனக்கு நன்றாக தெரியும். இது நான் படித்துக் கொண்ட பாடம். காணி என்பது சும்மா இலகுவில் பிடித்து குடியேறுகிற விடயம் அல்ல. அது சட்ட ரீதியாக செய்யப்பட வேண்டும். முஸ்லீமாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு புறம்பான போனால் இந்த நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். அது நியாயமும் கூட. எனவே இந்த விடயத்திலே நான் அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஏன் என்று சொன்னால் இது திட்டமிட்டு தொடர்ந்தேர்ச்சியாக சேறு பூசுகிற, எங்களுடைய கட்சிக்கும் எங்களுடைய தலைவருக்கும் சேறு பூசுகிற ஒரு சிங்கள தரப்பினர்களுக்கும் வளமையாகவே வாடிக்கையாக கொண்டிருக்கிற பட்டிருப்பில் இருக்கிற ஒரு சில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு நாங்கள் தூங்குவதும் சாப்பிடுவதும், நான் தூங்குவதும் சாப்பிடுவதும் கூடவே அவருக்கு ஜீரணிக்க முடியாத ஒரு அரசியல்வாதி. எனவே அவருக்கு இது ஒரு வித்தியாசமாகத்தான் தெரியும். தயவு செய்து நான் அவருக்கு சொல்கிற ஆலோசனை, அவருக்கு பார்வை குறைவு என்பது அந்த டிவியிலே அவர் பார்த்திருந்தால், தமிழ் ஊடகத்திலே பார்த்திருந்தால் அவர்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கும். அந்த பார்வையிலே குறைபாடு இருக்கிறது. கேள்வி ஞானத்திலும் அவருக்கு அந்த குறைபாடு ஏன் ஏற்பட்டு போனது என்பது கவலை. அவர் நல்ல மருத்துவரிடத்திலே அவர் வைத்தியம் செய்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்களின் அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றீர்கள். இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் வரும்பொழுது அதனுடைய எந்த பார்வையில் நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
நான் எந்த குற்றச்சாட்டுகள் வந்தாலும், பிழையான குற்றச்சாட்டுகள் வந்தால் நான் எதிர்த்து நின்று போராடுகிற ஒரு தனிமரமாக நின்று போராடுகிற சக்தியும் வல்லமையும் என்னிடத்திலே இருக்கிறது. நான் அணிலுட்டு மாம்பழம் ஆகிற அரசியல் செய்வது கிடையாது. யாரையும் வைத்து யாரு ஊடாகவும் புரோக்கராக ஜனாதிபதியிடத்திலேயோ கவர்னரிடத்திலேயோ அமைச்சர்களிடத்திலே பேசுவதற்கு அப்படி பேசுகிற அரசியல்வாதி அல்ல நான். நான் நேரடியாகவே பேசுவேன். ஜனாதிபதியாக இருந்தாலும் சரிதான், பிரதமராக இருந்தாலும் சரிதான், மாகாண தலைவர்களாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், பிழை என்றால் பிழை, சரி என்றால் சரி என்று சொல்கிற மாவட்டத்திலே இருக்கிற ஒரு தைரியமிக்க அரசியல்வாதி என்ற மன நிறைவு என்னிடத்தில் இருக்கிறது. ஏனென்றால் பிழைகளை சுட்டிக்காட்டுவதும் சரியானதை ஏற்றுக்கொள்வதும், பிழை என்றால் பிழை என்று ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தையும் நான் கொண்டிருக்கிறேன். இது தமிழ் மக்கள் மத்தியிலே நான் செல்வாக்கு செலுத்தி விடுவேன் என்பதற்காக இன்று நேற்றல்ல, தொடர்ந்தேர்ச்சியாக ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவராக வந்து விட்டார் என்கிற பொழுதும் கூட தாங்கிக் கொள்ள முடியாது. மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவராக யார் வருவார் என்று சொன்னால் ஆளு தரப்பிலே இருக்கிற அமைச்சர்கள் தான் மாவட்ட அபிவிருத்தி குழுக்கு தலைவராக வருவது. எனவே கூழுக்கும் ஆசைப்பட்டு மீசைக்கும் ஆசைப்படுகிற ஒரு அரசியல்வாதியாகத்தான் நான் இவர்களை பார்க்கிறேன். இவர்கள் எதிர்கட்சியிலும் இருக்க வேண்டும், ஆளுந்தரப்பில் இருக்கிற அபிவிருத்தி குழு தலைவருக்கும் இருக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு வேலை செய்து கொடுக்கவும் தெரியாது, அமைச்சு பதவி கிடைத்தால் அதை ஒழுங்காக செய்கிற கூட்டமும் அவர்களுக்கு தெரியாது. எதுவுமே செய்யாமல் வெறுமனே தமிழ் மக்களுக்கு உசுப்பேத்துகிற முறுக்கேத்துகிற வசனங்களை பேசிக்கொண்டு செயல் வீரர்களாக காட்டி துவேஷம் பேசிய காரணத்தினால் தான் இவர்கள் கடந்த காலங்களிலே மக்களால் நிராகரிக்கப்பட்டார்கள்.
பிரதேசத்திலே, அதாவது தேரனினால் குற்றம் சுமத்தப்பட்ட குறிப்பிட்ட பிரதேசத்திலே இரண்டு பிரதேச செயலாளர் இருக்கின்றார். ஒருவர் தமிழினத்தைச் சேர்ந்தவர், ஒருவர் முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்தவர். பிரதேசத்தின் மாவட்டத்தின் பிரதி அமைச்சர் என்ற வகையிலே நீங்கள் எவ்வாறான உத்தரவுகளை அந்த பிரதேச செயலாளருக்கு இட்டிருக்கின்றீர்கள்?
அவர்கள் இரண்டு பேருமே நான் பேசவில்லை.
நான் நேரடியாக இந்த நாட்டின் ஜனாதிபதியோடும் போலீஸ் திணைக்களத்தோடும் மாவட்ட அரசாங்க அதிபரோடும் பேசி இந்த விடயம் சம்பந்தமாக அவசரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற விடயத்திலே மிகவும் தெளிவாக நான் சொன்னேன். அதே விடயத்திலே அவர்களோடு பேச வருகிற பொழுது அதை வேறு விடயமாக அவர்களையும் நளினப்படுத்தி அல்லது அவர்களை என்னோடு தொடர்புபடுத்தி அல்லது வேறு அரசியல் சாயம் பூச பார்ப்பார்கள் என்கிற காரணத்தினால் நான் அவர்களோடு பேச விளையவில்லை. ஏனென்றால் நான் அதை எதிர்பார்க்கவும் இல்லை, அது எனக்கு தேவைப்படவும் இல்லை. காரணம் என்னவென்றால் இது என்னுடைய அஜெண்டா அல்ல. எனவே நான் பேச வேண்டிய தேவைப்பாடு எனக்கு இருக்க.
கடைசியாக கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, கடந்த இரவு இடம்பெற்ற அதாவது விவாதத்தினை எந்த பார்வையில் நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
உண்மை வெல்லும் என்பதை இரண்டாவது தடவையும் அதே டிவியிலே சென்று எங்கள் கட்சி தலைவர் நிரூபித்திருக்கிறார். இதற்கு முன்பும் ஒரு வாதம் நடந்தது, வாத பிரதிவாதங்கள் நடந்தது. அந்த வாதத்திலே அமைச்சர் அவர்கள், எங்களுடைய கட்சியின் தலைவர் கௌரவ ரிஷாட் பதுர்தீன் அவர்கள் மிகவும் தெளிவாக வில்பத்து என்றால் என்ன, வில்பத்திலே இப்பொழுது யார் இருக்கிறார்கள், முஸ்லீம் மக்கள் 1,20,000 பேர் துரத்தப்பட்டார்கள், அவர்களுக்குரிய நியாயம் என்ன என்கிற விடயம் இந்த தேசியத்திலே இருக்கிற சிங்கள மக்களுக்கு மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரவு 4 பேரோடு வாதம் நடத்த வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை எங்களுடைய கட்சி தலைவருக்கு ஏற்பட்டது. நாங்கள் எதிர்பார்த்து போனோம், ஒருவரோடு மாத்திரம்தான் இந்த வாதம் நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்து போனோம். ஆனால் இரவு தொலைக்காட்சியில் தான் எங்களுக்கு, நாங்கள் அங்கு போனதுக்கு பிறகுதான் எங்களுக்கு விளங்கியது, 4 பேரோடு வாதம் புரிய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. உண்மை எப்பொழுதும் வெல்லும் என்கிற நம்பிக்கை என்னுடைய கட்சி தலைவருக்கு அதிகம் இருக்கிறது, எனது கட்சிக்கும் அதிகம் இருக்கிறது.
நன்றி கௌரவ பிரதி அமைச்சர்.